கும்பகோணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் திருத்தலம். திருமங்கை ஆழ்வார் 100 பாசுரம் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் இந்த இடத்துல. திருமங்கை ஆழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரம், இவருக்கு ஆச்சாரியங்கிறதுனால 100 பாடல், இவருக்கு 2 கை,
இவருக்கு 2 கை, திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி ரங்கநாதருக்கு 2 கை, 3 பெருமாளுக்கு 2 கையோட இருப்பார். இவர் ஆச்சாரியங்கிறதுனால சங்கு சக்கரத்தோட இருக்கார். திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி சாரதியா இருந்து அவர் யாருங்கிறது காட்டுறதுனால சாட்டை மீச சங்கு உண்டு. ரங்கநாதர் மனுஷ ரூபத்துல இருக்கிறதுனால அவருக்கு 2 கையோட படுத்துட்டு இருப்பார்.
பேரு பரிபூர்ணன்னு பேரு, நம்பின்னு பேரு. திருமங்கை ஆழ்வாருக்கு ஆச்சாரிய பெருமாள். ரெண்டே கைதான் சுவாமிக்கு, 4 கை கிடையாது. மனுஷனுடைய அவதாரமாக சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுக்கிறார். ஆச்சாரியங்கிறதுனால திருமங்கை ஆழ்வார் 100 பாசுரம் மங்களாசாசனம், இவருக்கு 100 பாசுரம் திருக்கண்ணபுர சௌரிராஜ பெருமாளுக்கு. இவர் ஆச்சாரியங்கிறதுனால திருக்கண்ணபுர சௌரிராஜன் மந்திர உபதேசத்துக்கு விளக்கம் கொடுத்ததுனால, இவர் ஆச்சாரியங்கிறதுனால வலங்கையாடி வெங்கை செங்கமுடையானோர் நலங்கொள்வாயினு அந்தணர் வாழும் அறையின்னு சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுக்கிறார். தேன் கொண்ட சார திருவே கடத்தானை நான் சென்று நாடி நரையூரில் கண்டேன்னு இங்கே திருப்பதி பெருமாளை திருமங்கை ஆழ்வார் தரிசனம் பண்ணதாக மங்களாசாசனம். திருப்பதி சுவாமிக்குள்ள அழகு இருக்குங்கிறத வர்ணிக்கிறார். என்னுடைய ஆச்சாரியனை எனக்கு இங்கே திருப்பதி பெருமாளாக காட்சி கொடுத்திருக்கிறார். மேதாவிங்கிற மகரிஷி தபஸ் பண்ணி தபசுக்கு இணங்கி இங்க ஸ்ரீதேவியாக வஞ்சுளவல்லி நாச்சியார் அவதாரம். இங்க ஸ்ரீதேவி, உப்பிலியப்பன் கோவில்ல பூமிதேவி, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீலாதேவின்னு 3 இடத்துல தாயார் சன்னதி தனியா கிடையாது, கல்யாண கோலத்துல இருப்பார். அதுவும் இல்லாம அந்த 2 இடத்தோட தாயாருக்கு தனிப்பெருமைங்கிறது இங்கதான், பாக்கி இடத்துல கிடையாது. இங்க தாயாருடைய சொல்படி பெருமாள் கேட்கிறதா இது. தாயார் முன்னாடி போனா பெருமாள் பின்னாடி வரும், தாயாருடைய பேர்ல ஒரு தாயார் புஷ்பஜாதி பெருமாளுக்கு எல்லாமே இங்க தாயாருக்கு தான். பெருமாள் முன்னாடியே சொல்லிட்டார், கலியுகத்துல பக்தர்கள்லாம் மனவி சொல்படி கேட்க போறாங்க, அதுக்கு முன்னாடி என்னுடைய மனவி சொல்படி கேட்கறதுல தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்க கேட்கறதா இது. அதனாலதான் வாசல்ல இருந்து பார்த்தாலும் சரி, எந்த இடத்துல நின்று பார்த்தாலும் தாயார் சென்றாகும் பெருமாள் நின்று காட்சி கொடுக்கிறார். பெண்ணரசு நாடுங்கிறதுனால சர்வ அதிகாரம் இங்க தாயாருக்கு. இந்தூர் தாயாருக்குன்னு தனியா பழமொழி உண்டு. ஆத்துக்கார் சாப்பிடறதுக்கு முன்னாடி, வீட்டுக்கார் சாப்பிடறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாச்சுன்னா பக்கத்து வீட்டுல உள்ளவங்க கேட்பாங்களா, நீங்க என்ன உங்க வீட்டுல நாச்சியார் கோயில? பெருமாள் வஞ்சுளவல்லி நாச்சியார் கல்யாண கோலம். தாயாரும் பெருமாளும் பிரியறதே கிடையாது, கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்கிறார். கோச்செங்கனான்னு சோழ மகாராஜாவால கட்டப்பட்ட கோவில். 70 சிவன் கோயிலை கட்டிட்டு 71வது கோயில அந்த விஷ்ணு கோயிலை கட்டினதாயிருக்கு.
70 சிவன் கோயிலை கட்டுறதுக்காக முதல்ல சிலந்தியா இருக்கார் கோச்செங்கணான் சோழ மகாராஜா முதல் பிறவியில. அப்ப கஜேந்திரன் வந்து தீர்த்தத்தை ஊத்தி டெய்லி அபிஷேகம் பண்றதுனால சிலந்தியோட கரையிறதுனால மலை கோயிலா கட்டணும், நம்ம கட்டுற கோயில்ல யானை ஏற முடியாத கோயிலா கட்டணும்னு கட்டிட்டு இருக்காங்க 70 சிவன் கோயில. அப்ப ராஜ்யங்கள்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு திடீர்னு எல்லாம் கிடைச்ச உடனே மோட்சத்துக்கு போகணும்னு ஒரு ஆசை. மோட்சத்துக்கு போனோடனே சிவபெருமான் மறுபடியும் தபஸ் பண்ணி கேட்கிறான். சிவபெருமான் என்ன சொல்றார்? மோட்சத்துக்கு என்னால அனுப்ப முடியாது, நாராயணன் கூப்பிடணுங்கிறார். மறுபடியும் போற தூண்டி விட்டு தோக்கும் பொழுது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமஹான்னு கூச்சலிடுறான். வாசுதேவனாலே ரெண்டு கையோட இருக்கிறவனுக்கு தான் வாசுதேவன் பேர். அதனாலதான் இந்த பெருமாளுக்கு வாசுதேவன் பேர். ஏன்னா ரெண்டு கையோட அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு போன ராஜ்யங்கள் எல்லாம் மறுபடியும் மீட்டு கொடுக்கிறார் பெருமாள். மீட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நல்லா ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கா. ராஜ்யம் பண்ணதுக்கு அப்புறம் அவனை மறுபடியும் மோட்சத்துக்கு அழைச்சின்னு போறார். மோட்சத்துக்கு அழைச்சின்னு போய் நல்ல சிவகைங்கரியம் பண்ணிருக்கான். பெரிய கோயில்லாம் நிறைய கட்டிருக்கான். எனக்கு கடைசியா ஒரு கோயில் கட்டிருக்கான். இதுக்கப்புறம் 8 கோயில் வேற கட்டிருக்காங்கிறதுனால அவருக்கு என்ன பண்றாரு, மறுபடியும் நாயன்மார்கள்ல ஒருத்தரா இருக்கிறார். 64 நாயன்மார்கள் சிவன் கோயில் இருக்கா. அந்த சிவன் கோயில்ல நாயன்மார்கள்ல ஒருத்தரா இருந்தார்.
सुपर्णगर्वीकराहार देवाधिपाहार हारिन्दिवौकस्पति क्षिप्तदम्भोळिधाराकिणाकल्पकल्पान्तवातूलकल्पोदयानल्पवीरायितोद्यच्चमत्कार दैत्यारि चैत्रध्वजारोह निर्धारितोत्कर्ष सङ्कर्षणात्मन् गरुत्मन्मरुत्पञ्चकाधीश सत्यादिमूर्तेन कचित् समस्तेन।
படக்கூடியவர் மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருக்கக்கூடிய கருட பகவான். இவர் காஷ்யபருடைய மகன். காஷ்யபருக்கு பாத்தீங்கன்னா 2 மனைவிகள். ஒருத்தவங்க பேரு கத்ரு, இன்னொருத்தவங்க பேரு வினதை. வினதைக்கு பிறந்தவர் தான் கருடன். கத்ருவின் புதல்வர்கள் யாரு அப்படின்னா நாகர்கள். நாகர்களுக்கும் கருடனுக்கும் ஒத்தே போகாதுங்க, தீரா பகை அவங்களுக்குள்ள. காரணம், நாகர்களின் தாயான கத்ரு கருடன் மீதும் வினதையின் மீதும் கொண்ட பொறாமைதான் காரணம். ஆனா இது எல்லாத்தையும் முறியடிச்சு தன்னுடைய தாயை காத்தவர் தான் கருடன்.
దివ్య రూపమా గరుడ వాహనమా శ్రీహరి సేవా దీక్ష జ్ఞాన వైరాగ్య పక్ష కడు దివ్య రూపమా గరుడ వాహనమా శ్రీహరి సేవా దీక్ష.
நாச்சியார் கோவில் ஸ்ரீ கல்கருடன் சந்நிதி இது. இவர் மேல் 9 இடங்களில் நவ நாகங்களும் காணப்படும். இவரை பூஜித்தால் எப்பேற்பட்ட நாகதோஷங்களும் ராகுகேது தோஷங்களும் விலகும். நவநாகங்கள்: 1 ஆதிசேடன், 2 கார்கோடகன், 3 அனந்தன், 4 குளிகன், 5 தசன், 6 சங்கபாலன், 7 பதுமன், 8 மகாபதுமன், 9.
பேரு கல்கருடன் பேரு, வைணதாஜன் பேரு. மத்த ஊர்ல மரத்துல தங்கத்துல வெளியில வாகனம், இங்கே கல்லால வாகனம். வருஷத்துல 2 முறை சுவாமி புறப்பாடு, மார்கழி பங்குனியில. இங்கே தாயார் இருக்கிறதாகவும் இந்த தாயாரை பார்த்துட்டு வைகுண்டத்துல போய் சொல்லி சுவாமியை வச்சுட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுனால பிரார்த்தனாமூர்த்தி. தாயாரை பெருமாளை சேர்த்து வச்சதுனால கல்யாணம் ஆகாதா குழந்தை பதவியர்கள், வியாபார பவித்த நவகிரக தோஷம், கால சர்ப்ப தோஷம், பக்ஷி தோஷம், ராகு கேது தோஷங்களை போட்டுக்கொண்டார். இவருக்கு இங்கே குருவாரத்துல ரொம்ப விசேஷம், வியாழக்கிழமை தான் முக்கியம். வியாழக்கிழமையில 7 வியாழக்கிழமை இங்க சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணா நினைச்ச காரியங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். மார்கழி பங்குனியில இவரை வெளியில தூக்கும் போது ஃபர்ஸ்ட் 4 பேர், 4 பேர் தூக்கும் போது வயிற்றுக்காத அப்புறம் 8, வாரையை சேர்த்து 16, 32, 64 பேர் இடம் வந்துருது. வெளியில போய் பெருமாள் அலங்காரம் பண்ணி சப்பரத்துல வச்சு வீதிக்கு போயிட்டு உள்ள வரும்போது 64, 32, 16, 8, அதே போல 4 பேருக்கு சன்னதி உள்ள வருவார். கல்லால வாகனங்கிறது இந்த உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இங்க வாகனம் 6 கால பூஜையோட இருக்கார். பிரார்த்தனைகள்லாம் இருக்குதான். மார்கழி பங்குனியில மட்டுமே சுவாமி புறப்பாடு. பாக்கி டயத்துல.
डाहतागाध पाताळ भाङ्कार सङ्क्रुद्ध नागेन्द्र पीडा श्रेणी भाव भास्वन्नख श्रेणये चण्डतुण्डाय नृत्यद्भुजङ्ग ब्रुवे वज्रिणे दंशयातु।